இன்னைக்கு என்ன போடணும் Part one. அக்கா, நீங்கள் லிப்ஸ்டிக் போடுற வீடியோவை போடுங்க ப்ளீஸ். போட்டுடலாமா? ஸோ இன்னைக்கு இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக மார்ஸ்லேருந்து ஷேட் நம்பர் டென் அதை தான் வந்து போடுறேன். கண்ணாடி பார்க்காமலே போட்டுட்ருக்கேன். எனிவே, அண்ட் லைம் ரோடு அப்படிங்கிறது இது வந்து மெகா மார்ட், உங்க எல்லாருக்கும் தெரியும், நியர் வடபழனி தான். மெகா மார்ட்டில் வந்து இந்த லைம் ரோடோட லிப்ஸ்டிக்ஸ் எல்லாமே இருக்குது. நிறைய ஷேட்ஸ் இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. அதில் வந்து லைட்டாக இன்னைக்கு லிப்ஸ்டிக் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு நான் என்ன போடணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஐ மீன் என்ன வீடியோ போடணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க, யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த பேங்கிள் வந்து ஹோம்லி லுக்குக்கு போட்டிருந்தேன், அப்படியே மறந்துட்டு போட்டுட்டேன்.